கோழி அறுநூத்தம்பது ரூபா நாட்டுக்கோழி. ஒருத்தன் வந்து ஒன்பது ஏக்கர்ல ஒன்பது ஏக்கர்ல நாட்டுக்கோழி வளர்த்து மாசம் பதினஞ்சு லட்சம் சம்பாதிக்கிறான். உனக்கு சிரிப்பா இருக்கு அண்ணன் சொன்னா நீ நம்ப மாட்டற. ஏய், வாழை இலை வாழை இலையில சேலை வேட்டி, வாழை நாருல வந்து வாழை மட்டையில பையி, வாழை நாருல எல்லாம் தயாரிக்கிறான் எங்க ஆளு. அவன் ஒரு வீட்டுல தயாரிக்கிறான், நான் ஆட்சிக்கு வந்தவொடனே நாட்டுல தயாரிப்பேன். That's all. No methane ethane stop. O N G C எல்லாம் பிச்சுட்டு கிளம்பு. எனக்கு பயோகேஸ் நான் எப்படி தயாரிக்கிறேன்னு பாரு. என் ஆட்டு புழுக்க, என் மாட்டு சாணி நானே பண்ண பண்ண ஆயிரம் ரெண்டாயிரம் ஏக்கர்ல, நீ ஐயாயிரம் ஏக்கர்ல ஏர் போட்டு கட்டுவ, நான் ஐயாயிரம் ஏக்கர்ல ஏற போட்டி உழுவேன். நீ நல்லா கவனிச்சு. நீ ஒருங்கிணைந்த பண்ணை, அதான் எங்க அப்பாவுடைய கனவு, நம்மாழ்வார் அப்பாவுடைய கனவு. ஒருங்கிணைந்த பண்ணை. என் பண்ணைக்கு வந்துட்டீன்னா எல்லாம் கிடைக்கும். பன்னிக்கறி, ஆட்டுக்கறி, நாட்டுக்கறி, மாட்டுக்கறி, கோழிக்கறி, எல்லா கறிக்கும் கொடுப்பேன். அப்புறம் கீரை, அந்த கீரை, வல்லாரை, பொன்னாங்கண்ணி கீரை, அகத்திக்கீரை, முருங்கைக்கீரை, தண்டங்க, எல்லா கீரையும் விற்பேன். எல்லா கீரையும் இருக்கும். மீன் வேணுமா அங்க குளம் இருக்கும், பிடிச்சி.